அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்று செய்யக்கூடிய விரத வழிபாடுகள் அப்படின்றதுக்கே ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேதியும் ஒவ்வொரு கிழமையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மகத்துவத்தையும் சிறப்பையும் கொண்டிருக்கிறது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் நாள் அப்படிங்கிறது aadi பதினெட்டு, ஆடி பெருக்கு அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை தமிழர்கள் வந்து மிக கோலாகலமாக கொண்டாடி வந்துட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து பெருமளவில் நதி நீர்களுக்கு வந்து நன்றி செலுத்துவதோடு பெண்கள் தங்களுடைய தாலி சரடுகளை மாற்றிக்கொள்ளவும் ஒரு உகந்த நாளாக இந்த நாளை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். aadi பதினெட்டு சக்தி வாய்ந்த இந்த நாளில் தாலி சரடு மற்றும் மா மாற்றும் போது நாம் எதை செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம சிறப்பு கவனத்தை செலுத்தணும். அதை பற்றி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக அந்த நேரத்தில் வந்து தாலி சரடு மாற்றும் பொழுது நாம் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நாம் அறவே தவிர்க்கணும், மாற்றுவதற்கான நல்ல நேரம் என்ன, வழிபாட்டு முறை என்ன, என்ன மாதிரி நாம் விரதங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ பஸ்கப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆடி மாதம் பதினெட்டாவது நாள் ஆடிப்பெருக்கு அப்படின்னு புண்ணிய நதிநிலை, குறிப்பாக காவேரியை வழிபடக்கூடிய திருவிழா நடைபெறுதுங்க. மழைக்காலத்தினுடைய தொடக்கமான ஆடி மாதத்துல தான் பூமாதேவி அவதரித்தாங்க. இந்த நாளில் ஆடிப்பூர விழா அப்படின்னு விமர்சையா தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களில் கொண்டாடப்படும். அம்மனுக்கு வளகாப்பும் நடைபெறும். ஆடி மாதத்தை துவக்கத்துல இருந்து காவேரி ஆற்றில வெள்ளம் கரை புரண்டு ஓடும். காவேரி அன்னையும் மசக்கையுடன் இருப்பதாக அவருக்கு படைக்க பல பலவிதமான சித்ரான்னங்கள் செய்து மஞ்சள் சரடு, கருகமணி, வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பழம் அப்படின்னு நதிக்கு சமர்ப்பிப்பாங்க. ஆற்றங்கரை அருகில் வசிக்காதவங்க அவரவர் வீட்டு கிணற்றடியில அல்லது தண்ணீர் பிடிக்கக்கூடிய குழாய்களுக்கு அருகில் வைத்து வணங்கலாம். அதற்கு பிறகு பூஜையில வைத்து மஞ்சள் சரடை எடுத்து தாலி சரடு மாற்றிக்கொள்வாங்க. aadi பதினெட்டு அன்று தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஆற்றங்கரை மற்றும் நீர்நிலைகளில் முளைப்பாலிகை எடுத்துக்கொண்டு பூஜை செய்பவர்கள் கூட்டம் கூட்டமாக வைத்திருக்கும் பெண்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலி பெண் மஞ்சள் சரடை மஞ்சள் தாலி சரடை வந்து வணங்கு வழங்குவாங்க. அதை வந்து திருமணமானவர்கள் கழுத்துலையும் திருமணமாகாத பெண்கள் கையிலையும் கட்டிக்கொள்வாங்க. முதல் முறையாக aadi பதினெட்டு கொண்டாடும் தம்பதிகள் அப்படின்னா கணவனே புதிய சரடை மனைவி கழுத்துல கட்டுவாங்க. பிறகு கொண்டு வந்த முளைப்பாலிகையை ஆற்றில் விடுவாங்க. அதே மாதிரி தாலி சரடு மாற்றும் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நாம் பின்பற்ற வேண்டும். குழுவாக சென்றாலும் இல்லை வீட்டிலேயே தாலி சரடு மாற்றிக்கொண்டாலும் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தாலி மாற்றும் போது எப்போதுமே கிழக்கு திசையை பார்த்தவாறு அமர வேண்டும். வேறு எந்த திசையிலையும் அமர்ந்து தாலி பிரித்து கோர்க்கக்கூடாது. எப்போதுமே எந்த வயதாக இருந்தாலும் தனியே தாலி பிரித்து மாற்றிக்கொள்ளக்கூடாது. தனியே இருப்பவர்கள் நான்கைந்து பெண்களாக சேர்ந்து தாலி பிரித்து கோர்த்து கொள்ளலாம். புதிய தாலியை மஞ்சள் சரடாக அல்லது தங்கமாக அணிந்தாலும் பழைய சரடை குப்பையில் போடக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தில் நாம கட்டலாம். ஆடிப்பெருக்கு மங்களகரமான நாளாக இருந்தாலும் தாலி மாற்ற நல்ல நேரத்தை தேர்வு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்தம், கௌரி நல்ல நேரம், சுக்கிரஹோரை போன்ற நேரத்தில் தாலி பிரித்து கோர்க்கலாம். கர்ப்பிணிகள் கர்ப்பகாலம் முடிகிற வரைக்கும் தாலி மாற்றக்கூடாது. குழந்தை பிறந்த பிறகே மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஐதீகமும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஆடி மாதம் அம்மன் மாதமாக போற்றப்படுது. இந்த காலகட்டத்தில் அன்னை பராசக்தியை மட்டும் இல்லாமல் நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவேரி தாயையும் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் நாம ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்துல மற்ற அனைத்து விசேஷங்களும் கிழமை, நட்சத்திரம், திதி ஆகியவற்றின் அடிப்படையில தான் சிறப்புடையதாக கொண்டாடப்படுது. பதினெட்டு அப்படின்ற எண்ணிக்கையின் அடிப்படையில கொண்டாடப்படும் ஒரே விசேஷம் ஆடிப்பெருக்கு மட்டும்தான். பொதுவா ஆடி மாதத்துல சுப காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா ஆடிப்பெருக்கு அன்று நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுக்கள் ஆகியவற்றை துவங்குவாங்க. அதே போல புதிய சொத்துக்கள், பொருட்கள் வாங்குபவர்களும் இந்த நாள்ல வாங்குறத வழக்கமா வைத்தும் இருக்கிறாங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான நாட்கள்ல ஒன்று ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாள்ல இந்த பண்டிகை கொண்டாடப்படுது.
அதனால இதை வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு மக்கள் சொல்வதும் உண்டு. இந்த நாளுக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளை மட்டும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் இலக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு அப்படின்ற எண்ணுக்கு தனி சிறப்பே இருக்குங்க. தமிழில் இருக்கக்கூடிய இலக்கிய நூல்களின் எண்ணிக்கை பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, பாரத போர் நடைபெற்ற நாட்கள் பதினெட்டு, அதே போல மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அத்தியாயங்களும் பதினெட்டு, பகவத்கீதையில் இருக்கக்கூடிய பிரிவுகள் பதினெட்டு, சபரிமலையில் இருக்கக்கூடிய படிகள் பதினெட்டு, கணங்கள் பதினெட்டு, இப்படி பதினெட்டு என்ற எண்ணிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதனால ஆடி மாதத்துல வரக்கூடிய பதினெட்டாம் நாளும் மிகவும் சிறப்பு பெற்றதாகவே பார்க்கப்படுது. இந்த நாளிலேயே பாரத போர் நிறைவடைந்ததற்கு பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்லவும் பட்டிருக்கு. பஞ்சபூதங்கள்ல முக்கியமானது நீர். நீரில் இருந்தே உயிர்கள் தோன்றியதா சொல்றாங்க. அதனால நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளா ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது. மற்ற நாள்கள்ல வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடி பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். அதனால இந்த நாள்ல எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆறு நீரையும் மழையையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம் என்று ஒன்று இருந்தது. அந்த சமயங்கள்ல ஆடி மாதம் விவசாய பணிகளை துவங்க செல்லும் விவசாயிகள் நிலமக்களையும் நீர்மகளையும் வணங்கிவிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து தங்களுடைய குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் நாளாக ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படக்கூடிய வழக்கமும் ஏற்பட்டிருக்கு. ஆடிப்பெருக்கு அன்று அருகில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவை படைச்சு தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவாங்க. ஆற்றுக்கு பூக்கள் தூவியும் வழிபடுவாங்க. திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு ஆற்றில நீர் பெருகி வருவது போல தங்களின் வாழ்க்கையில அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும் அப்படின்னும் வேண்டிக் கொள்வாங்க. திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகள் கைகளால தாலி சரடு மாற்றி அவர்களிடம் ஆசி பெற்றும் கொள்வாங்க. ஆறு அருகளை இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் மோட்டார்கள், பைப் ஆகியவற்றுக்கு சந்தன குங்குமம் தொட்டு வைத்து ஒரு சொம்பில் தண்ணீர் படித்து அதில் சிறிதளவு மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபடலாம். ஏதாவது இனிப்பு செஞ்சு, அப்படி இல்லைன்னா துள்ளு மாவு வெல்லம் கலந்தோ அல்லது பச்சரிசியில வெல்லம் கலந்தோ காப்பரிசி செய்து வைத்தோ படைக்கலாம். என்ன பழம் கிடைக்கிறதோ அதை வாங்கி வைத்து வெற்றிலை பாக்கு பூ ஆகியவை வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு கங்கை காவேரி நதிகளை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டு தங்களின் வாழ்க்கையில நன்மை நடக்க வேண்டும் அப்படின்னு தாங்கள் துவங்கும் செயல்கள் முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்வாங்க. ஆடிப்பெருக்கு திருநாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த இரண்டு நேரங்களில் நமக்கு வசதியான நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நவமி திதி இருக்கு. அதனால வழிபாடு செய்யறவங்க காலை ஆறு முதல் ஒன்பது வரையிலான நேரத்தையும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைக்கிறவங்க காலை பதினொன்று மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலான நேரத்தையும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். புதிதாக திருமணமான பெண்களுக்கு ஆடி பெருக்க நாள்ல தாலி பெருக்கி போடும் வழக்கம் இருக்கு. அதே போல திருமணமான பெண்கள் ஆடி பெருக்க நாள்ல காலையில எழுந்து குளித்து விட்டு கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டி கொண்டு திருமாங்கல்யம் செயின்ல போட்டிருந்தா கயிற்றில் போட்டிருந்தாலும் அவற்றை கழுவி சுத்தம் செய்து நன்றாக துடைத்து விட்டு புதிய கயிற்றில் கோர்த்து பூஜைக்காக தயார் செய்து வைத்த பொருட்களுடன் அம்பாளின் பாதத்துல வைத்து வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகள் கைகளாலோ அல்லது கணவரின் கைகளாலோ திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்ளலாம். ஆடி பெருக்கில் தாலி கயிறு மாற்றி கொண்டா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை.